வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம டெல்லி அணியோட கேப்டன் இருக்கார்ல ரிஷப் பண்ட் அவர்கள், இவருக்கு அடி மேல அடி விழுந்திருக்குங்க. இப்போ மிகப்பெரிய சர்ச்சை நேற்றைய போட்டியில் ipl போட்டியில் எதிரொலிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒவ்வொரு ipl சீசன்லேயும் ஒவ்வொரு மேட்சை நம்மளால் மறக்க முடியாதுங்க. அது எல்லா மேட்சையும் நான் சொல்லலை, பர்டிகுலராக ஒரு சில மேட்சை மறக்க முடியாது. ஏன்னா சர்ச்சைகளோட ஒட்டுமொத்த ஸ்வரூபமாக அந்த மேட்ச் அமைஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட மேட்ச்சு தான் நேற்றுக்கு அமைஞ்சது. இதில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த ipl சீசனோட முப்பத்தி நாலாவது மேட்ச் அது. மேட்ச் ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் பார்க்குறப்ப டைம் போனதே தெரியல. அடி அடி அடின்னு அடித்து கிழிச்சாப்பில் அந்த ராஜஸ்தான் அணியோட ஸ்டார் பிளேயராக இருக்கார் பாருங்க, பேட்டரா நம்ம ஜோஸ் பட்லரு. என்ன அடிங்க, நூற்றி பதினாறு ரன்னு. ஸோ இவரோட கான்ட்ரிபியூஷனாலேயே டீம் அப்படியே மேலே வந்துச்சு. இவங்க பேட் பண்ணி முடிஞ்ச பிற்பாடு அந்த இருபது ஓவர் முடிவில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விக்கெட்டை மட்டும் இழந்து இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாங்க. என்ன அடி பாருங்க. இது வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இமாலய இலக்கு தான், குறிப்பாக ஐபிஎல்லையும். இதை டெல்லியால் பெருசாக துரத்தி பிடிக்க முடியாது, சேசிங்கில் அவங்க கஷ்டப்படுவாங்க, பட் ஆனால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு மேட்சை பார்த்தோம். உண்மை அதுதான், ஏன்னா பெரிய இலக்கு இது. ஆனால் டெல்லியோட பேட்டர்லாம் நம்ம கனவை அடித்து உடைச்சாங்க, நம்மளோட ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையும் அந்த அடி அடித்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களும் நல்லா சேஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அப்படியே வந்தவங்க ஒரு கடத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில், அதாவது இருபதாவது ஓவரில் முப்பத்தி ஆறு ரன்கள் தேவை அப்படின்ற நிலைமைக்கு வந்து நின்றுச்சு. அதாவது ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்தா மட்டும்தான் வெற்றி. இதுதான் அந்த கடைசி ஓவர் நம்மளுக்கு உணர்த்துச்சு. இந்த லாஸ்ட் ஓவரை இருபதாவது ஓவரை வீசினது ராஜஸ்தான் தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபல பவுலர் ஆபிட் மெக்காய். இவரோட பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு டெல்லி பேட்டர்ஸ் ரெடியாக இருந்தாங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம பவுலர் இருக்கார்ல குல்தீப் யாதவ், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே இவர் தாங்க மேட்ச்சில். என்ன அடி நேற்று, ஒரே மேட்ச்லேயே நிறைய பேர் ஃபேன் ஆகிட்டு இருப்பாங்க அந்த அடி. ரோவ்மன் பவல் இவர் தாங்க மேக்சிமம் அங்கே இருக்க பாலெல்லாம் ஃபேஸ் பண்ணவர். அந்த கடைசி ஓவரோட முதல் பந்து போடப்படுது சிக்ஸரு, ரெண்டாவது பந்து போடப்படுது அதுவும் சிக்ஸரு. வேற யாரு, பவல் தான். அந்த அடி கட்டுத்தனமான அடி எனக்கு பார்க்க முடிஞ்சுது. டெல்லி வீரர்கள் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே அந்தளவு ஆர்ப்பரிப்பு. என்னடா இது இம்பாசிபிள் நினச்சா மேட்சை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க, பவல் வேற லெவலில் விளாட்றாரு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க உற்சாகத்தில். அந்த இருபதாவது ஓவரோட மூணாவது பந்து போடப்படுச்சுங்க, அதுவும் சிக்ஸர் தான், ஹேட்ரிக் சிக்ஸர். மொத்தமாக முடிஞ்சிச்சா ஒன்று ரெண்டு மூணு, மிச்சம் இருக்கிற மூணு பாலில் மட்டும் சிக்ஸ் அடிச்சா போதும் அப்படின்ற நிலைமை வந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே பரபரப்பு கூடவே சர்ச்சையாக மாற வந்துருச்சு. என்ன ஆயிடுச்சு, இந்த மூன்றாவது பந்து போடப்பட்டுச்சுல, அது நோ பால்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணணும்னு டெல்லி பிளேயர்ஸ் எல்லாருமே போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாங்க.
ஏன்னா லிட்டரலாக தெரியுதுங்க, அது no ball தான். இடுப்புக்கு மேலே வருது பால், ஃபுல் டாஸாக போடுறேன்ட்டு நோ பாலை போட்டு வச்சிருக்காரு. ஆனால் பவல் அந்த பாலை கூட சிக்ஸருக்கு மாற்றி விட்டுருந்தாப்புல. ஸோ நோ பால்னு போடப்பட்டால் ஃப்ரீ ஹிட் வேற ஒன்று இருக்குது. அப்படியே அந்த மேட்ச் கண்டிப்பாக டெல்லி பக்கம் திரும்ப நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் கொடுமை என்னன்னா, கள நடுவர்கள் ரெண்டு பேருமே இதை பெருசாக கேர் பண்ணவே இல்லை. நோ பால்ல அவங்க கொடுக்கவே இல்லை. இந்த பரபரப்பு இந்த களத்தில் இருந்தால ரெண்டு பேட்ஸ்மேன் இவங்களுக்கு கூட பெருசாக இல்லைங்க. ஆனால் இந்த பவுண்டரி லைனுக்கு வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்களே இந்த டெல்லி டீமோட பிளேயர்ஸ், அந்த டெல்லி டீமோட பயிற்சியாளர்கள், அவங்களாம் செம கொந்தளிப்புக்கு ஆட்பட்டாங்க. மேட்ச் அதுக்கப்புறம் அவங்க நகர விடவே இல்லைங்க. அந்த மூணாவது பால் no ball தான், கண்டிப்பாக தேர்ட் அம்பையரில் தலையிடணும் அப்படின்ட்டு சைகை காட்ட ஆரம்பிச்சாங்க. அங்கே இருந்தபடியே இந்த டிவி மாதிரி போடுவாங்க பத்தில சைகை இதை காமிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் கள நடுவர்கள் இதையும் பெருசாக கேர் பண்ண மாதிரி தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி டீமோட கேப்டன் இருக்கார்லங்க நம்ம ரிஷப் பண்ட், அவர் போயிட்டு ஷேன் வாட்சன் கிட்ட பேசுவார். ஷேன் வாட்சன் தான் நம்ம சிஎஸ்கே டீமோட பிரதான ஆட்டக்காரராக இருந்தவர். ரத்தம் சொட்ட சொட்ட நம்மளுக்காக விளையாடினார் ஃபைனல்ஸில். அதெல்லாம் பார்த்துருப்போம், அதெல்லாம் மறக்க முடியாத மேட்ச். அப்பேற்பட்ட ஷேன் வாட்சன் தான் டெல்லி டீமோட துணை பயிற்சியாளராக இருந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு ரிஷப் பண்ட் பேசுவாப்புல. அவரு இவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லுவார். அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் என்ன நினைச்சாரோ அந்த பவுண்டரி லைன்ல இருந்தபடியே உள்ள விளையாடிட்டு இருந்தால ரெண்டு பிளேயர்ஸ், அவங்க ரெண்டு பேரையும் வெளியே வர சொல்லிடுவாரு. எப்படி மேட்சை நீங்கள் இதுக்கப்புறம் தொடர்ந்து எடுத்துகிட்டு போகாதீங்க, வெளியே வாங்க அப்படின்ட்டு இவர் சைகை காட்டுறாப்புல. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க இது. ஏன்னா இவ்வளோ நாள் பிளான் பண்ணி பிசிசிஐ டைரக்டாக நடத்திட்டு இருக்க டோர்னமெண்ட் இது. உள்ள அவ்வளோ பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ். ஆனால் ரிஷப் பண்ட் அசால்ட்டாக வெளியே வாங்க அப்படின்னு கையை காட்டவே பரபரப்பு உச்ச கடத்துக்கு போயிடுச்சுங்க. அதுவும் நம்ம ரிஷப் பண்ட்டை கூட விடுங்க, பக்கத்தில் நம்ம ஷர்துல் தாக்கூர், இவரும் நம்ம சிஎஸ்கேல மெயின் போலராக இருந்தவர் தான். அவரும் ஒரு பக்கம் பயங்கரமாக ஆவாசா பேச ஆரம்பிக்கிறாரு. கத்துறாங்க எல்லாரும் அங்கே இருந்தவங்க, இல்லை இல்லை இது அநீதி, இது ஃபுல்லாக அநீதி, தேர்ட் அம்பையருக்கு போகணும், no ball அனௌன்ஸ் பண்ணுங்க, மேட்ச் இல்லைன்னா அவங்க கைக்கு மாறிடும், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் பாட்டு ஈஸியாக நோ பால்னு கொடுக்காம விட்டீங்கன்னா நாங்கள் மேட்சை விட்டுருவோம், வேணாம் வேணாம் எல்லாம் வெளியே வாங்க, மேட்ச் விளாண்டது போதும் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக ஆர்ப்பரிப்பு. டெல்லி வீரர்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்களா? இதை பார்த்த அந்த டீமோட பயிற்சியாளர் பிரவீன் ஆம்ரே இருக்கார்ல, அவர் ஒரு கட்டம் மேலே போய் என்ன பண்ணிட்டாப்ல, உள்ள மைதானத்துக்குள்ளே போயிட்டார். போனவர் அங்கே இருக்கிற நடுவர்கள் கிட்ட அந்த பேச ஆரம்பிச்சிட்டாரு. லிட்டரலாக சொல்றதா வாக்குவாதம் ரொம்ப ஹெவியாக போச்சு. அவர் அவ்வளோ சொல்றாருங்க, மனுஷன் கோபப்படுறாரு, பயங்கரமா பேசுறாரு, அதுக்கப்புறம் இறங்கியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் நடுவர்கள் மனம் மாறினா மாதிரியே தெரியல. இதை அவங்க ஈகோவா பார்த்தாங்களா என்ன கருமன்னு தெரியல. ஏன்னா ஈஸியாக நடுவர்கள் ஏதாவது பண்ணிட்டு போயிருக்கலாம், இவ்வளோ தூரம் ப்ரெஷர் வளர்க்குதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே டவுட் இருந்துச்சு நோ பாலான்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ தூரம் ஆம்ரே உள்ளே வந்து கேட்டோம், அவங்க மனம் இறங்கவே இல்லை. இதனால் அவருக்கும் சரியான அதிருப்தி. அப்புறம் ஆம்ரேவை ஒரு வழியாக நடுவர்கள் சமாதானப்படுத்தி வெளியே அமுச்சு விட்டாங்க. அந்த மனுஷன் பாவம் புலம்பிக்கிட்டே பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி வெளியே வந்து உட்காந்தார். இங்கே இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குல்ல, இது ஆக்சுவலாக யாருக்கு விருந்தோ இல்லையோ அந்த மேட்சை பார்க்க போனாங்க பாருங்க ரசிகர்கள், சம விருந்து. ஏன்னா ஒரு சில கிரிக்கெட் போட்டிகளில் மட்டும்தான் இது போல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். பெரிய பெரிய ஸ்டார்ஸுக்கு இடையில, பெரிய பெரிய வீரர்கள் மத்தியில் அதை அங்கே பார்க்க முடிஞ்சதுல அவ்வளோதான். ரசிகர்களுக்கு இது வேற லெவல் கொண்டாட்டமாக மாறிடுச்சு.
இதுலேயும் டெல்லியோட சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்கள வெறியோடு கத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க. சீட்டர் சீட்டர் சீட்டர்னு இந்த அம்பையர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்கள பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியம் இருக்குல்லங்க, அங்கே எங்கெங்கெல்லாம் ரசிகர்கள் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீட்டர் சீட்டர் சீட்டர்னு ஃபுல்லாக சவுண்டு சாண்டிங் பண்ணுவாங்களே வீரர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு. இதவே கோபத்தோடு பண்ணால் எப்படி இருக்கும், அது மாதிரி உள்ளே பார்க்க முடிஞ்சது. இந்த ரணகாலத்தில் ஒரு கிளுகிழு பண்ணுவாங்களே, அதே அந்த போட்டியில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பார்க்க முடிஞ்சது. ஒரு பக்கம் அந்த பேட்டர் பவுல் இருக்கார்ல, அவர் செம்ம டென்ஷனில் இருக்கார். அவர் போய் அப்பீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அங்கே இருக்கிற நடுவர்கிட்ட, நோ பால் சார், நோ பால்னு கொடுங்க கொடுங்கன்ட்டு. அப்போ இன்னொரு முனையில் பார்த்தீங்கன்னா நம்ம குல்தீப் யாதவ் நின்றுட்டு இருந்தார்ல, அவர் பவுலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக அப்படி நெருங்கி வராப்புல, அவரோட கிரீஸை தாண்டி நெருங்கி வராரு. அப்போ யுஸ்வேந்திர சஹல், ராஜஸ்தான் டீமோட ஸ்டார் பவுலர், அவர் உடனே குல்தீப் கிட்ட போய் பேசுறாரு, எதுக்கு இங்கே வர, உன் இடம் அங்கே தானே போ, அங்கே போய் விளையாடு போ அப்படின்னு அவரை துரத்தி விடுறாரு. குல்தீப் அது அதை கேட்காம சப்போர்ட் பண்ணுறது கிட்ட வந்துகிட்டே இருக்கார் பவுலுக்கு. அப்போ சஹல் அப்படியே திரும்ப திரும்ப அவர் நிறுத்தி, போ உன் இடத்துக்கு போ, அங்கே போய் விளையாடு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இவங்களும் ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனால் உண்மை இல்லைங்க. ஏன்னா சஹலும் குல்தீப் யாதவும் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இந்தியன் கிரிக்கெட் டீமோட நேஷனல் ஸ்குவாட் இருக்குல்ல, இதுல ஆழமான நட்பை கொண்டிருக்க ரெண்டு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான், குல்தீப்பும் சஹலும். அப்பேற்பட்ட ரெண்டு பேரும் அந்த அளவு முறைச்சிக்கிற மாதிரி அப்படி ஒரு பாலா பண்ணிட்டு அதுக்கப்புறம் சஹல் குல்தீப்போட தலையிலே அடிச்சு போய் தட்டி விடுவாரு, போ அங்கே போய் நின்று விளையாடு போ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சிரிச்சுக்கிட்டே போற மாதிரி இருக்கும். புதுசாக இந்த மேட்சை பார்க்கணும்னு சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும், பைபிளையும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்குன்ட்டு. ஒரு பக்கம் பவல் அவ்வளோ கோவத்தில் இருக்காரு, இன்னொரு பக்கம் நம்ம குல்தீப் யாதவ் விளையாடிக்கிட்டு இருந்தாரு. இது ஒரு சர்ச்சையாக வேற வெடிச்சது நேற்று. இந்த டக் அவுட்ல உட்காந்துட்டு இருந்த டெல்லி பிளேயர்ஸ்லாம் களத்துக்கு உள்ள வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு இந்த விஷயம் பெருசாக போயும் கூட நடுவர்கள் மனசு மாறவே இல்லைங்க. மேட்சை தொடர்ந்து நடத்துங்க, மூணாவது பால் கரெக்டான பால் தான், நோ பால்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டு அதுக்கப்புறம் மேட்ச் தொடர்ந்துச்சு. அதுக்கு அடுத்து போடப்பட்ட மூணு பால்லையும் ஒரு சிக்ஸர் கூட போலங்க. ஸோ முடிஞ்சு போயிடுச்சு. பதினஞ்சு ரன் வித்தியாசத்தில் டெல்லி டீம் தோத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் ராஜஸ்தான் டீம் ஜெயிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் டீம் இது கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச் இல்லை, டெல்லி கையில் வந்த மேட்ச் தான், இந்த அம்பையர்கள்லாம் தூக்கி அப்படியே ராஜஸ்தான் கையில் கொடுத்துட்டாங்கன்னு மிகப்பெரிய விமர்சனத்தை அந்த களத்திலேயே முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பல பேரும். அதில் இந்த லாஸ்ட் ஓவரில் அவ்வளோ அடி அடிச்சார் பாருங்க பவல், அவரோட விக்கெட் வேற விழும். இது மாதிரி ஒரு அடி தொடர்ந்து டெல்லி டீமுக்கு விழுந்துச்சுன்னா அவங்க மனசு என்னங்க பாடுபடும். இந்த கிரிக்கெட் போட்டிகள் அப்படின்னா அதை சாதாரணமாக நடத்துகிற விஷயம் கிடையாது. அவ்வளோ ஃபேன் பேஸை கொண்டிருக்க ஒரு விளையாட்டு.
உலகத்திலேயே பெரிய ஸ்போர்ட் இது கிடையாது. அந்த பெருமை ஃபுட்பாலுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்த இடங்கள தான் கிரிக்கெட்லாம் வருது. ஆனால் நம்ம இந்தியாவில் கிரிக்கெட் அப்படின்னா அதுதான் ஸ்போர்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட விளையாட்டு இது. அதுவும் ipl அல்டிமேட் இருக்கிறதுலையே பிசிசிஐ டைரெக்டாக தலையிடுற விளையாட்டை இதுதான் வேற. அப்பேற்பட்ட விளையாட்டுக்குள்ள விதி மீறல் ஒன்று நடந்துச்சுன்னா பனிஷ்மெண்ட் எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். அது ஸ்டார் பிளேயரோ எந்த பிளேயராக இருந்தாலும் சரி, விதியை மீறிட்டியாப்பா பனிஷ்மெண்ட் அப்படின்வாங்க. பனிஷ்மெண்ட்னா அந்த அபராதம் இருக்குது பார்த்தீங்களா, இது போட்டிகளில் தடை, இதை தான் கொண்டு வராங்க மேக்ஸிமம். அதை எங்கேயோ பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த ரிஷப் பண்ட் இருக்காப்புல டெல்லியோட கேப்டன், இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. இது போல் இவர் மேட்சை நிறுத்த முற்பட்டார். மேட்ச் நடந்துட்டு இருக்கு, ஆனால் இவர் என்னன்னா பிளேயர்ஸ்லாம் வெளியே வர சொல்லிட்டாரு, அந்த பிளேயரை வர ஆயத்தமாயிட்டாங்க. ஸோ இதை கண்டித்து இவரோட போட்டி சம்பளத்துல இருந்து நூறு சதவிகிதம், அதாவது இவரோட சம்பளத்தை மொத்தமாக அபராதமாக விதிச்சிட்டாங்க. அதே போல இந்த பக்கத்துல இருந்து கத்னாப்புல வருங்க நம்ம ஷர்துல் தாக்கூர் ஏ ஓன்னு சொல்லிட்டு அவரோட போட்டி சம்பளத்துல இருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்க அபராதம். இதுல கொடுமை என்ன தெரியுமாங்க, நம்ம வழக்கமாக பார்க்கறது பிளேயர்ஸ்க்கு அபராதம் விதிப்பாங்க, அவங்களுக்கு தடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டெல்லி டீமோட பயிற்சியாளர் ஒருத்தர் இருக்காப்புல பிரவீன் ஆமரே, அதான் களத்துக்குள்ளேயே போய் நடுவர்கிட்ட பேசினார் சொன்னேன்னு, அவருக்கு நூறு சதவீதம் அபராதம் ப்ளஸ் ஒரு போட்டியில் அவருக்கு தடை வேற. மக்களே, இது நியாயமா அநியாயமா? உங்களுக்கே உள்ளம் பொறுக்க மாட்டேதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெல்லி பண்ணது எனக்கு தெரிஞ்சு அநியாயம் மாதிரிலாம் தெரியவே இல்லைங்க. அவங்க தரப்பில் இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்காக இந்தளவு பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப கொடுமை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருந்தா தெரியும், ரிஷப் பண்ட் அவர்கள் ரொம்ப சைலண்டாக தான் மூவ் பண்ணியிருந்திருப்பாரு. ஒரு கட்டத்தில் வாட்சன் கிட்ட அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் ஃபியூரியஸாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் வாங்க வாங்க அப்படின்னு கையை தூக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அப்படி என்னதாங்க வாட்சன் அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு தெரியல எனக்கு. ஆனால் வாட்சன் இந்த குறிப்பிட்ட விவகாரம் சார்ந்து அந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசியிருந்தாருங்க. என்ன சொன்னாரு பார்த்தீங்கன்னா, இது போல அந்த களத்துல அந்த குறிப்பிட்ட இருபதாவது ஓவரோட மூணாவது பந்துன்றது நோபாலோ இல்லையோ அதை விடுங்க, ஆனா களத்துல நடுவர்கள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இறுதி முடிவு. அதை நம்ம எடுத்துக்கிட்டு சைலண்டா போறதான் ஒவ்வொரு வீரர்களுக்கும் அழகு. அப்படின்ற பட்சத்துல நடுவரோட முடிவை ஏத்துக்கணும் அப்படின்ட்டாருங்க. இதே டயலாக் தான் இவர் ரிஷப் பண்ட் கிட்ட மேபி சொல்லியிருக்கலாம். ஆனா வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கறது வேற, உள்ள இறங்கி விளையாடுறது வேற. ரிஷப் பண்ட்டுக்கு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பிடிக்காம போயிருந்தும் கூட மேபி ஒரு ஃபியூரியஸா அப்படி ரியாக்ட் பண்ணிருக்கலாம். சரி, மத்தவங்க பேசுறதெல்லாம் விடுங்க, நம்ம ஹீரோ அந்த மேட்ச்ல ரிஷப் பண்ட் அவர்கள் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மூணாவது பால் no ball தாங்க, அது எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியுது. ஆக்சுவலா இதை தேர்ட் அம்பையரோட டிசிஷனுக்கு விட்டுருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. ஆனா தேர்ட் அம்பையர்கிட்டே இவங்க போல, இடுப்புக்கு மேலே அவ்வளோ தூரம் பந்து வருது, ஆனால் no ball அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னா அதை நாங்கள் எப்படிங்க பொறுத்துக்க முடியும்? ஏன்னா இதை இம்பாசிபிள் டார்கெட்னு சொன்னாங்க, ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், விட்டுருந்தா நாங்கள் அடித்து முடிச்சிருப்போம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நெருக்கத்தில் வந்தோம், கடைசியில் எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் கிடைச்சதுல, அதனால எனக்கு மனசு கேட்கல, நான் அந்த ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சுன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதோடு முடிச்சாப்லையா இல்லையே, அதுக்கப்புறம் குசும்பத்தனமாக ஒரு சில வார்த்தைகள்லாம் சேர்த்து போட்டிருந்தாரு. நோ பாலா இல்லையான்றதை நான் சொல்ல முடியாது, அதுதான் கள நடுவர்கள் இருக்காங்க, என்னால் விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ரெண்டு அணிகள் மோதுது அப்படின்னா அதில் ஒரு அணி ஜெயிக்கும். அந்த ஜெயிச்ச அணிக்காக எந்த வீரர் அதிகமாக சோபிச்சாரோ அந்த வெற்றிக்காக அந்த வீரரை, அவர் பேட்டரோ பவுலரோ, அவங்கள ஆட்ட நாயகனாக தேர்வு பண்ணி இந்த கேம் சேஞ்சர் அவார்டு அப்படின்லாம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு அழகு பார்ப்பாங்க. அது மாதிரி நேற்றுக்கு மேட்ச்சில் ஒருத்தருக்கு ஆட்ட நாயகன் விருது கொடுக்கறதா இருந்தா அதை இவருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம நிதின் மேனன் நேற்று மேட்சில் அம்பையராக இருந்தவர். ஏன்னா இந்த மேட்சில் ராஜஸ்தான் டீம் ஜெயிக்கிறதுக்கு இவர் தான் காரணம். ஸோ அதனால் இவருக்கு இந்த ஜெர்சியெல்லாம் மாட்டி விட்டு கையில் செக்கை கொடுத்து நெட்டிசன்ஸ் பாய்பிள்ளைங்க பண்ணியிருக்காங்க பாருங்க அச்சாட்டியும். இதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக சிரிப்பீங்க தெரியுது. ஆனால் உண்மைங்க, அந்த மேட்ச்சில் அம்பையர்ஸ் மட்டும் கரெக்டாக டிசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா டெல்லி பக்கம் திரும்பி இருக்கும் மேட்ச்சு, அந்த வெற்றி அப்படின்றது. ஆனால் ஆட்டநாயகன் விருது கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கே புரியும் எதுக்குன்னு. ரிஷப் பண்டோட நேற்றைய பிஹேவியரை பார்க்குறப்ப கண்டிப்பாக பல பேருக்கும் தலை ஞாபகம் வந்திருக்கும் தோனி. ஏன்னா இதே ராஜஸ்தான் அணிக்கு எதிராக நம்ம சென்னை டீம் ஒரு வாட்டி களமிறங்கினப்ப எப்போன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அப்போ இதே மாதிரி no ball சர்ச்சை ஒன்று எழும்புச்சு. அப்போதைய நம்ம சிஎஸ்கே கேப்டனாக இருந்த தோனி அவர்கள் களத்துக்கே வந்தாப்புல உள்ள வந்தவர் அம்பையர்ஸ் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். அதை சார்ந்த அவருக்கும் இந்த அபராதம்லாம் விதிக்கப்பட்டுச்சு. அதே ராஜஸ்தான் டீம் கூட இப்போ டெல்லி டீம் களமிறங்கியிருக்கு. இங்கேயே no ball சர்ச்சை. இது நடந்திருக்கிறது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. முதல்ல நடந்தது தோனியோட பார்ட்டிசிபேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டு, இப்போ ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. இந்த ஏப்ரல் மாதமும் ராஜஸ்தானும் ஐபிஎல்லும் சேர்ந்துச்சுன்னா no ball சர்ச்சையை பிரிக்கவே முடியாது போல இருக்குங்க. இந்த ஒரு தற்செயலான இன்சிடென்ட்டை எடுத்து போட்டு நெட்டிசன்ஸ் பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்று தோனி இன்று ரிஷப் பண்ட்னு சொல்லிட்டு. என் இனிய ipl ரசிகர்களே, நீங்க சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த ipl எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேர் பிளே அவார்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்களே, அது எதுக்காக முதல்ல கொடுக்குறாங்க? அதுக்கான அடிப்படை இருக்குல்ல, அதை கரெக்டாக வகுத்துருக்காங்களா? பிளேயர்ஸை பேஸ் பண்ணி மட்டும் ஒரு மேட்ச் நடக்கிறதா இருந்தால் அந்த அவார்டு ஓகே. ஆனால் அம்பையர்ஸோட பிஹேவியரை சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கணும் போல இருக்கே, அப்படி தான் இருக்குது. பிளேயர்ஸ் எதனா பண்ணால் மட்டும் அபராதம், போட்டி தடை அதுதுன்றாங்க. ஆனால் அந்த மேட்சோட முடிவையே மாற்றி போடுற ஒரு வாய்ப்பு அம்பையர்ஸ் கையில் இருக்குது. இதை பிசிசிஐ எதுக்காக இப்போ வரைக்கும் நோட் பண்ணாமே இருக்காங்க? தவறான டிசிஷன்ஸ் அம்பையர்ஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க சார்ந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படுறது இல்லையே, எதுக்காக? ஏதோ ஆஃப்டர் ஆல் ஹியூமன் எரர் தானே அப்படின்ட்டு ஈஸியாக கடந்து போயிடறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா இவங்க ஈஸியாக போயிடுவாங்க, ஆனால் கஷ்டப்பட்டு இதுக்காக பயிற்சி எடுத்து விளையாடுறாங்களே வீரர்கள், அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு டார்கெட் அடித்து கிட்ட எடுத்துகிட்டு போகிறப்ப ஈஸியாக இவங்க டிசிஷனை சொல்லிட்டு போயிடுறாங்களா அம்பையர்ஸு. அதாவது நியாயமாக இருந்தால் பரவாயில்ல, அநியாயமான இது போகிற டிசிஷன்ஸை. அப்போ அந்த வீரர்களுக்கு எவ்வளோ மனம் பத பதைக்கும். புரியுது, ஆக்ஷனில் நல்லா காசு போகுது, நிறைய அமௌண்ட்டை கொடுத்தா ஏலத்தில் ஒரு ஒரு வீரர்களை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த கலை விளையாட்டு ரெண்டுமே காசை வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாது. அவங்க இதுக்காகவே அயராது உழைச்சிருப்பாங்க. இந்த வெற்றிக்கு அப்புறமா ரசிகர்களோட கைத்தடல் கிடைக்குதுல, அதுதான் இந்த நல்ல விளையாட்டு நட்சத்திரங்களுக்கும் நல்ல கலைஞனுக்கும் ஒரு பெரிய வெகுமதியே. இது எத்தனை பேர் இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கிறான்னு தெரியல. குறிப்பாக பிசிசிஐ அதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த நடுவர்களோட தவறான செயல்பாடுகளை கண்டிக்கிற வகையிலையும் விதிகளில் மாற்றம் கொண்டு வரப்பட்டால் நல்லது. அவ்வளோ ஏங்க, இந்த டிஆர்எஸ் இருக்குல்ல, no ball சார்ந்த டிஆர்எஸ் கொண்டு வரலாமே, தப்பே கிடையாது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ipl சீசன் அப்படின்றது டிஆர்பியை இழந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்த ipl சீசனை கூட மக்கள் அவ்வளோ பார்த்தாங்க வெறி கொண்டு. ஆனால் இப்போ ஃபுல்லாக டவுனு, டிஆர்பி அவ்வளோ காலி. ஒரு பக்கம் ஓடிடியில் இந்த மேட்சை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம் மொத்தமாக சதைச்சு விட்டுருச்சு இந்த டிஆர்பின்றதை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது போல் சர்ச்சைகள் அடிக்கடி வெடிக்குதுல, இதனால் ஒரு நாளைக்கு வேணால் டிஆர்பி மேலே போகலாம், ஆனால் அடுத்தடுத்த போட்டிகள் சார்ந்த டிஆர்பி வெகுவாக குறையறதுக்கு இது மாதிரி நியாயமற்ற சர்ச்சைகள் காரணமாக அமையும். ஏன்னா இது போல நிகழ்வுகள்லாம் பார்க்குறப்ப சாதாரண ரசிகர் என்ன நினைப்பாரு, இந்த ஒரு போட்டியில் வெற்றி தோல்வி அப்படின்றது வீரர்கள் நிர்ணயிக்கிறது கிடையாது போல இருக்கு, அம்பையர்ஸாக நிர்ணயிக்கிறாங்க. இந்த வீரர்களை வாங்குறதுக்கு பதிலாக அம்பையர்ஸை விலை கொடுத்து வாங்கிடலாம் போல இருக்கு, ஈஸியாக மேட்சில் ஜெயிச்சிடலாம், அது இது நீங்கள் எல்லாருமே பரிகாச சொற்களை பேசிட்டு ஈஸியாக கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் கிரெடிபிலிட்டி இழந்துருவாங்க இந்த ஒவ்வொரு போட்டி மேலேயும். இது நடக்காமல் இருக்கணும்னா பிசிசி ஏதாவது பார்த்து செஞ்சால் உண்டு. மக்களை இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நேற்றைய போட்டியில் ரிஷப் பண்டோட பிஹேவியர் சரியானதா இல்லைனா அம்பையர்ஸோட பிஹேவியர் சரியானதா? இதை கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணிங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.